SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பதினொன்றாம் வகுப்பு வேதியியல் அலகு ரெண்டு, அணுவின் குவாண்டம் இயக்கவியல் மாதிரி. இந்த வீடியோவிலே அணுக்கருவை சுற்றி வருகின்ற எலக்ட்ரான்கள் எவ்வாறு ஆர்பிட்டால்களில் நிரம்புகின்றன என்பதற்கான இரண்டு முக்கியமான விதிகளை பார்க்கலாம். ஒன்று பவுலியின் தவிர்க்கை தத்துவம், பாலி எக்ஸ்க்ளூஷன் பிரின்சிபல். மற்றொன்று ஹுண்ட் விதி. முதலாவது பவுலியின் தவிர்க்கை தத்துவம், பாலி எக்ஸ்க்ளூஷன் பிரின்சிபல். ஹீலியம் அதன் அணு எண் இரண்டு, அதில் இரண்டு எலக்ட்ரான்கள் உள்ளன. எனவே அதனுடைய எலக்ட்ரான் அமைப்பானது ஒன் எஸ் டூ. ஹீலியத்தில் உள்ள அந்த இரண்டு எலக்ட்ரான்களின் நான்கு குவாண்டம் எண்களின் மதிப்பை பார்க்கலாம். ஒன் எஸ் டூ எல்லினுடைய மதிப்பு பூஜ்ஜியமாக இருக்கும் பொழுது துணைக்கூடானது எஸ், அதன் காந்த குவாண்ட மதிப்பானது பூஜ்ஜியம், திசை நோக்கு பண்பற்ற ஆர்பிட்டால், அவற்றில் இரண்டு எலக்ட்ரான்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த இரண்டு எலக்ட்ரான்களின் நான்கு குவாண்டங்களின் எண் மதிப்புகள்: எலக்ட்ரான் முதன்மை குவாண்டம் எண் என், கோண உந்த குவாண்டம் எண் எல், காந்த குவாண்டம் எண் எம், தற்சுழற்சி குவாண்டம் எண் எஸ். முதலாவது எலக்ட்ரானுக்கான மதிப்புகள்: முதன்மை குவாண்டம் எண்ணினுடைய மதிப்பு ஒன்று. முதன்மை குவாண்டம் எண்ணின் மதிப்பு ஒன்றாக உள்ள போது கோண உந்த குவாண்டம் எண்ணினுடைய மதிப்பு பூஜ்ஜியம். பூஜ்ஜியம் என்பது எஸ் ஆர்பிட்டாலை குறிக்கிறது. கோண உந்த குவாண்டத்தினுடைய மதிப்பு பூஜ்ஜியமாக உள்ள போது காந்த குவாண்டத்தினுடைய மதிப்பு பூஜ்ஜியம். பூஜ்ஜியம் மதிப்பு என்பது திசை நோக்கு பண்பற்ற ஆர்பிட்டாலை குறிக்கிறது. இந்த ஆர்பிட்டாலில் முதல் எலக்ட்ரான் அப்ஸ்பின் எலக்ட்ரான். எனவே இதனுடைய தற்சுழற்சி குவாண்டம் எண்ணின் மதிப்பு பிளஸ் ஆஃப். இரண்டாவது எலக்ட்ரான், இந்த எலக்ட்ரான் இதன் முதன்மை குவாண்டம் எண்ணினுடைய மதிப்பு ஒன்று. எனவே கோண உந்த குவாண்டத்தினுடைய மதிப்பு பூஜ்ஜியம். கோண உந்த குவாண்டம் மதிப்பு பூஜ்ஜியம் எனில் காந்த குவாண்டத்தினுடைய மதிப்பும் பூஜ்ஜியம். இதில் இடம்பெற்றுள்ள அந்த எலக்ட்ரான் ஆனது டவுன் ஸ்பின் எலக்ட்ரான். எனவே அதன் தற்சுழற்சி குவாண்டம் எண்ணின் மதிப்பு மைனஸ் ஆஃப். எனவே இந்த இரண்டு எலக்ட்ரான்களுடைய நான்கு குவாண்டம் எண்களின் மதிப்புகளை உற்று நோக்கி பாருங்கள். முதன்மை குவாண்டம் ஒரே மாதிரியாக உள்ளது, கோண உந்த குவாண்டம் மதிப்புகள் ஒரே மாதிரியாக உள்ளது, காந்த குவாண்டத்தினுடைய மதிப்புகள் ஒரே மாதிரியாக உள்ளது. ஆனால் தற்சுழற்சி குவாண்டம் எண்ணினுடைய மதிப்புகள் இரண்டு எலக்ட்ரானுக்கும் வேறாக உள்ளது. எனவே பவுலியின் தவிர்க்கை தத்துவம், ஒரு அணுவில் காணப்படும் எந்த இரு எலக்ட்ரான்களுக்கும் அவற்றின் நான்கு குவாண்டம் எண்களின் மதிப்பின் தொகுப்பும் ஒரே மாதிரியாக இருக்காது என்பதே பவுலியின் தவிர்க்கை தத்துவம். விதியை பார்ப்போம். பவுலியின் தவிர்க்கை தத்துவம்: ஒரு அணுவில் உள்ள எந்த இரு எலக்ட்ரான்களுக்கும் அவற்றின் நான்கு குவாண்டம் எண்களின் மதிப்பின் தொகுப்பும் ஒன்றாக இருக்காது. எனவே பவுலியின் தத்துவத்தின்படி கொடுக்கப்பட்ட ஒரு ஆர்பிட்டாலில் அதிகபட்சமாக இரு எலக்ட்ரான்களை மட்டுமே நிரப்ப முடியும். அதில் ஒன்று அப்ஸ்பின் எலக்ட்ரானாக இருக்கும், மற்றொன்று டவுன் ஸ்பின் எலக்ட்ரானாக இருக்கும். இரண்டாவது விதி ஹுண்ட் விதி. ஆஃபா தத்துவமானது வெவ்வேறு ஆற்றலை உடைய ஆர்பிட்டால்களில் எலக்ட்ரான்கள் எவ்வாறு நிரப்பப்படுகிறது என்பதை விளக்குகிறது. ஆனால் சம ஆற்றலை உடைய ஆர்பிட்டால்களில் எலக்ட்ரான்கள் எவ்வாறு நிரம்புகிறது என்பதை பற்றி தெரிவிக்கவில்லை. ஹுண்ட் விதி அதற்கான விதி விதியை பார்ப்போம். சம ஆற்றலை உடைய ஆர்பிட்டால்களில் எலக்ட்ரான்கள் நிரப்பப்படும் போது நிரப்பப்படுவதற்கு வாய்ப்புள்ள அனைத்து சம ஆற்றலையுடைய ஆர்பிட்டால்களும் ஒற்றை எலக்ட்ரானால் நிரப்பப்பட்ட பின்னரே எலக்ட்ரான் இரட்டையாதல், அதாவது எலக்ட்ரான் பேரிங் நிகழும். சம ஆற்றலுடைய ஆர்பிட்டால் எவை? பி ஆர்பிட்டால் மூன்று சம ஆற்றலையுடைய ஆர்பிட்டால்களை கொண்டுள்ளது. டி ஆர்பிட்டால் ஐந்து சம ஆற்றலையுடைய ஆர்பிட்டாலை பெற்றுள்ளது. எஃப் ஆர்பிட்டால் ஏழு சம ஆற்றலையுடைய ஆர்பிட்டாலை பெற்றுள்ளது. இவற்றில் ஹுண்ட் விதியின்படி ஒற்றை எலக்ட்ரான்களை நிரப்பிய பின்னரே இணைய செய்ய வேண்டும். மூன்று பி ஆர்பிட்டால்களில் எலக்ட்ரான்கள் ஹுண்ட் விதியின்படி எவ்வாறு நிரப்பப்படுகிறது என்பதை பார்ப்போம். மூன்று சம ஆற்றலை உடைய ஆர்பிட்டால்கள், அதாவது P X, P Y, P Z அல்லது minus one, zero, plus one. முதலாவது எலக்ட்ரான் அப்ஸ்பின், இரண்டாவது எலக்ட்ரான் அப்ஸ்பின், மூன்றாவது எலக்ட்ரான் அப்ஸ்பின், நான்காவது டவுன் ஸ்பின் எலக்ட்ரானாக இணைகிறது. ஐந்தாவது எலக்ட்ரான் டவுன் ஸ்பின், ஆறாவது எலக்ட்ரான் டவுன் ஸ்பின். அதே சமயத்தில் இந்த பி ஆர்பிட்டாலை கவனியுங்கள். எலக்ட்ரான் இரண்டு எலக்ட்ரான் என்றால் இவ்வாறு நிரப்பப்படுவது தவறு. நான்கு எலக்ட்ரான் என்றால் இவ்வாறு நிரப்பப்படுவது தவறு. எனவே இது தவறான எலக்ட்ரான் நிரப்புதல், இது சரியான எலக்ட்ரானை நிரப்புதல். அடுத்து ஐந்து டி ஆர்பிட்டால்கள் எவ்வாறு எலக்ட்ரான்கள் நிரப்பப்படுகின்றன என்பதை பார்ப்போம். மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்னு, ஜீரோ, பிளஸ் ஒன்னு, பிளஸ் ரெண்டு. முதலில் அப்ஸ்பின் எலக்ட்ரான் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இருக்கின்ற ஐந்து ஆர்பிட்டால்களிலும் ஐந்து ஒற்றை எலக்ட்ரான்கள் நிரப்பப்பட்டு காணப்படுகிறது. இது பாதி நிரவல் என்று அழைக்கப்படுகிறது. பாதி நிரவல் எலக்ட்ரான் அமைப்பை பெற்றுள்ள பொருட்கள் நிலைப்புத்தன்மை உடையவை, மனதில் கொள்ள வேண்டும். இவ்வாறு நிரப்பப்பட்டது பகுதி நிரவல் என்று அழைக்கப்படும். பகுதி நிரவல் எலக்ட்ரான் அமைப்பானது நிலைப்புத்தன்மை குறைந்து காணப்படும். ஆறாவது எலக்ட்ரான், ஏழாவது எலக்ட்ரான், எட்டாவது எலக்ட்ரான், ஒன்பதாவது எலக்ட்ரான், பத்தாவது எலக்ட்ரான். ஆக டி ஆர்பிட்டால்களில் ஒவ்வொரு கூட்டிலும் இரண்டு எலக்ட்ரான்கள் என பத்து எலக்ட்ரான்கள் காணப்படுகிறது. இவ்வாறு காணப்படுகின்ற இந்த ஆர்பிட்டாலானது முழுமையான எலக்ட்ரானால் நிரப்பப்பட்ட ஆர்பிட்டல், அதிக நிலைப்புத்தன்மை உடைய ஆர்பிட்டால், மனதில் கொள்ள வேண்டும். ஏழு எஃப் ஆர்பிட்டால்கள் மைனஸ் மூணு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்னு, ஜீரோ, பிளஸ் ஒன்னு, பிளஸ் ரெண்டு, பிளஸ் மூணு. இவைகள் தான் ஏழு காந்த குவாண்டத்தினுடைய மதிப்புகள். ஏழு திசை நோக்குகள், அதாவது ஏழு ஆர்பிட்டால்கள். எலக்ட்ரான்களை பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, இவை அனைத்துமே பகுதி நிரவல். நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. ஏழு எலக்ட்ரான்களை பெற்றிருந்தால் அவை பாதி நிரவல் என்று அழைக்கப்படும் நிலைப்புத்தன்மை உடையது. எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, பதினான்கு. இது முழுமையான எலக்ட்ரான் நிரவல். எனவே அதிக நிலைப்புத்தன்மை உடையது. சோ அடுத்து சம ஆற்றலை உடைய ஆர்பிட்டால்களில் சரிபாதி அளவு மற்றும் முழுவதும் நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால்களின் நிலைப்புத்தன்மையானது பிற பகுதி அளவு நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால்களை காட்டிலும் அதிகம். மிக முக்கியமான பாயிண்ட் மனதில் கொள்ள வேண்டும். ஆஃப்பா தத்துவம், பவுலியின் தவிர்க்கை தத்துவம் மற்றும் ஹுண்ட் விதியை பயன்படுத்தி நைட்ரஜனின் எலக்ட்ரான் அமைப்பு மற்றும் ஆர்பிட்டால் வரைபடத்தை பார்ப்போம். நைட்ரஜனின் அணு எண் ஏழு. எனவே நைட்ரஜனில் ஏழு எலக்ட்ரான்கள் உள்ளன. நைட்ரஜனின் எலக்ட்ரான் அமைப்பானது one s two, two s two, two p three. ரெண்டு எலக்ட்ரான் பிளஸ் ரெண்டு எலக்ட்ரான் நாலு எலக்ட்ரான் பிளஸ் மூணு எலக்ட்ரான் ஏழு எலக்ட்ரான். ஆக one s two, two s two, two p three என்பது நைட்ரஜனின் எலக்ட்ரான் அமைப்பு. நைட்ரஜனின் ஆர்பிட்டால் வரைபடம். எஸ் ஆர்பிட்டாலினுடைய காந்த குவாண்டத்தினுடைய மதிப்பு பூஜ்ஜியம். எனவே திசை நோக்கிய பண்பற்ற ஆர்பிட்டால். இதுதான் திசை நோக்கிய பண்பற்ற ஆர்பிட்டால் காந்த குவாண்டத்தை பொறுத்து எழுதப்பட்டது. அதுபோல டூ எஸ் ஆர்பிட்டாலுக்கு காந்த குவாண்ட மதிப்பு பூஜ்ஜியம், அதாவது திசை நோக்கு பண்பற்ற ஆர்பிட்டால். டூ பி ஆர்பிட்டாலுக்கு காந்த குவாண்ட எண்ணினுடைய மதிப்பு minus one, zero, plus one, அதாவது two p x, two p y, two p z. மூன்று திசை நோக்கு பண்புடைய ஆர்பிட்டால்கள் கிடைக்கின்றன. ஆக காந்த குவாண்டத்தை பொறுத்து ஆர்பிட்டால்கள் எழுதப்பட்டுள்ளன. அடுத்து அந்த ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான்கள் இரண்டு, ஒன்று, இரண்டு, plus half minus half. Two s ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான்கள் உள்ளன, plus half minus half. Two p ஆர்பிட்டாலில் மூன்று எலக்ட்ரான்கள் உள்ளன. ஒன்று விதியின்படி சம ஆற்றலுடைய ஆர்பிட்டால்களில் ஒற்றை எலக்ட்ரானாக அமைக்க வேண்டும். பிளஸ் ஆஃப் அதாவது up spin electron, up spin electron, up spin electron. எனவே one s two, two s two, two p x one, two p y one, two p z one என்பது நைட்ரஜனின் ஆர்பிட்டால் வரைபடம். நைட்ரஜனுடைய ஆர்பிட்டால் வரைபடத்திலிருந்து மூன்று தனித்த எலக்ட்ரான்கள் காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். இவை இணை எலக்ட்ரான்கள். இந்த வீடியோவிலே பவுலியின் தவிர்க்கை தத்துவம் மற்றும் ஹுண்ட் விதி ஆகியவற்றை நன்றாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.